Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் இனிய பாரதி தொடர்பிலும் இனிய பாரதி விடயத்தில் நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பிலும் மேலதிகமான பல விடயங்கள் கல்முனையில் அவரோடு தொடர்புபட்டவருடைய கைதுகள் தொடர்பாகவும் நேற்றைய தினம் உங்களிடம் மிக முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருந்தோம். இன்றைய தினமும் அவற்றின் தொடர்ச்சியை பார்க்கலாம் என்று உங்களை அழைத்துச் செல்கிறோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட பரமேஸ்வரன் அவர்கள் தொடர்பில் குறிப்பிட்டோம். அவரைத்தான் பரமேஸ்வரனைத்தான் அம்பாறை மாவட்டத்திலே சில பகுதிகளுக்கு அழைத்து சென்று நேரடியாக சில விசாரணைகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த தொடர்ச்சி தான் இப்போது அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்று வருகிறது என்பதையும் குறிப்பிட்டிருந்தோம். இந்த பரமேஸ்வரன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கையிலிருந்து வெளியேற முற்பட்ட போது கைது செய்யப்பட்டதாகத்தான் கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. இந்த பரமேஸ்வரன் வேறு யாருமல்ல, கல்முனை பகுதியிலே சிம் அட்டை முகவராகவும் இனிய பாரதியின் கல்முனை அலுவலகத்தின் பொறுப்பாளராகவும் கல்முனை பகுதியின் கட்ட பஞ்சாயத்தின் முக முக்கிய நபராகவும் திகழ்ந்த டிலு அவர்களின் நண்பர் என்று இப்போது ஆரம்பகட்ட விசாரணைகளில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் டிலுவையும் அணுகிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பல தகவல்களை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு தகவல் கூறப்படுகிறது, அவர் கொழும்புக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக. இது இவ்வாறு இருக்கின்ற போது அலோசியஸ் சுரேஷ் கண்ணா அல்லது யூட் என்று அழைக்கப்படக்கூடிய இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் இப்போது அரச சாட்சியாக மாறியிருக்கின்றார். அவர் இனிய பாரதியின் பல விடயங்களில் நேரடியாக தொடர்பட்டவர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் கல்முனை போலீஸ் நிலையத்தின் கட்ட பஞ்சாயத்து நடத்திய ஒரு போலீஸ் அதிகாரி தொடர்பிலும் இந்த விசாரணை வலயத்துக்குள் எடுத்து வரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது மேலதிகமான சில தகவல்கள் பேசப்படுகிறதுக்கு முன்னாடி இவை தொடர்பில் நாங்கள் இந்த தளத்திலும் மற்றும் ஒரு தளத்திலும் பல விடயங்களை கடந்த காலங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே தப்பியோடும் இனிய பாரதியின் சகாக்கள் என்று மிக முக்கியமான தகவலை குறிப்பிட்டதோடு இனிய பாரதியின் சகாக்கள் கடந்த வருட இறுதியிலும் இவ்வருடத்திலும் பலர் தப்பியோடி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியொன்றை உங்களுக்கு வழங்கியதோடு விமான நிலையம் தொடர்பிலும் மேலதிகமான பல தகவல்களை வழங்கியது. முக்கியமான இனிய பாரதியோடு சேர்ந்து இயங்கியவர்களை தேடிச் சென்ற போது அவர்கள் பலர் அரபு நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த வருடங்களில் தான் அதிகளவானவர்கள் அரபு நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள் என்கின்ற இன்னும் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது. இனிய பாரதியோடு சேர்ந்து இயங்கியவர்கள், இனிய பாரதியின் முக்கியஸ்தர்களாக இருந்தவர்கள், கட்டட ஒப்பந்தங்களை செய்தவர்கள், அதே போன்று பல விடயங்களிலே தொடர்பட்டிருந்தவர்கள் ஆயுத குழுக்களாக அல்லது துணை ஆயுத குழுக்களாக ஊதியம் பெற்ற பலர் இன்று அம்பாறை மாவட்டத்தில் இல்லை என்கின்ற ஒரு தகவலும் இருக்கின்றது. இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதே நாளில் இன்னும் ஒரு தகவலையும் பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த தகவலில் குறிப்பிடப்படுவதானது, இனிய பாரதியின் சகாக்கள் தப்பியோட முடியாது, பலருடைய பெயர்கள் விமான நிலையத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவலையும் அன்றைய நாட்களில் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அப்படி பார்க்கின்ற போது நாங்கள் அன்று ஒரு மாதத்துக்கு முன்னர் குறிப்பிட்ட சில விடயங்கள் இப்போது நடந்து கொண்டிருப்பதை பலரும் அவதானிப்பீர்கள். இந்த காணொலியில் நீங்கள் அதனை பார்க்கலாம். பலர் செல்ல முடியாதவாறு அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் பலரை இலங்கையிலிருந்து வெளியேற முடியாதவாறு கட்டுநாயக்க விமான நிலையமும் மீண்டும் ஒரு தடுப்பணை அல்லது பெயர் பட்டியல் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாது கல்முனையில் பல நாசகார செயல்களில் ஈடுபட்டவர்கள், ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் தொடர்பில் மக்கள் முறைப்பாடு அளிக்க வேண்டும். அவை தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றை உத்தியோகபூர்வமாக உறுதிப்பட என்னால் கூற முடியாது. ஆனால் கல்முனை பகுதியிலே சிம்மட்டை முகவர்களாகவும் பல மோசடிகளோடும் தொடர்பட்டவர்கள் மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று முன்னாள் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் ஒரு மாதங்களுக்கு முன்னர், குறிப்பாக ஒரு மாதங்களுக்கு முன்னர் உறுதிப்படுத்தி இருந்தார். அவற்றை நீங்கள் இப்போது பார்க்கலாம். கல்முனை அலுவலகம் தொடர்பில் தான் இணையதளங்களிலும் அல்லது அன்றைய காலப்பகுதியிலும் அதன் பின்னரான காலப்பகுதியிலும் அதிக அளவில் பேசப்பட்டது. கல்முனை அலுவலகங்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள், சிம் அட்டையினுடைய விநியோகஸ்தர்களாக இருந்தவர்கள், பல கட்டட ஒப்பந்தங்களை செய்த கல்முனை அலுவலகத்தின் பொறுப்பாக இருந்தவர்கள், இனிய பாரதியின் மிக நெருக்கத்துக்குரியவராக இருந்தவர்கள் எல்லாம் இப்போது எந்த ஒரு விசாரணை வலயத்திலும் இல்லாமல் தான் இருக்கின்றார்.
அது அப்படி சொல்ல இயலாது. என்ன விசாரணை வலயம் என்று நாங்கள் உன்னை விசாரிப்போம் உன்னை விசாரிப்போம்னு சொல்ல இயலாது. என்ன விசாரணை வலயத்தை வந்து நான் குழப்ப விரும்பல. காரணம் என்று சொன்னால் விசாரணை என்றது வந்து காதும் காதும் வச்ச மாதிரி தான் நடக்கும். நீங்க சொல்ற மாதிரி சார், இப்ப மக்களுடைய என்கிட்டையும் கணக்கா பேர் சொல்றாங்க, இப்படி இவரை விசாரிக்கலையா அவரை விசாரிக்கலையான்றெல்லாம் என்கிட்ட கேட்கிறாங்க. ஏன்னு சொன்னா அதை சொல்ல முடியாது. ஏன்னா விசாரணை என்றவர்கள் யார் யார் ஆதாரம் தான் வேணும். We need evidence. அந்த எவிடன்ஸை வந்து பொதுமக்கள் வந்து இப்ப பல பேர் வந்து இந்த தாங்க பாதிக்கப்பட்ட சனங்கள் வந்து மௌனமா இருக்கிறாங்க. என்ன காலம் கடந்து போனது விடயம். இந்த விசாரணைகளின் ஊடாக தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமான்ற ஒரு கேள்விக்குறி அவங்கள்ட்ட இருக்கிறது. இது இதை வந்து முன்னெடுத்து செல்வது யார்? ஏன்னா எல்லாரும் வந்து இந்த இனிய பாரதியோட தொடர்பு இருக்கிறாங்க, வர்த்தக ரீதியாக, பொருளாதார ரீதியாக. ஏன் இந்த சிம் கார்டு வினோம் அதுலேயும் அவர் அவங்களோட தொடர்பெல்லாம் இருக்குது. இப்ப உலக பேரும் இருக்கக்குள்ள தாங்க சொல்றதை மட்டும் இந்த புலனாய்வு பிரிவு எடுக்குமான்றது பயம் இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எங்களுக்கு கிடைச்சிருக்கிற கடைசி சந்தர்ப்பம். இந்த கடைசி சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் சரியாக முறையாக பயன்படுத்தாவிட்டால் இந்த கதை நாங்கள் இன்னொரு இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு காய்ச்சி கொண்டாந்து இருக்கணும். ஏன்னா மக்களா முன் வந்து தாங்கள் வந்து இப்படித்தான் நாங்கள் இந்த கல்முனை போலீஸ்ல கொடுத்திருக்கிறோம், திருக்கோவில் போலீஸ்ல கொடுத்திருக்கிறோம், காரதி போலீஸ்ல கொடுத்திருக்கிறோம், திருக்கோவில் போலீஸ்ல கொடுத்திருக்கிறோம், எங்களோட முறைப்பாடுகளை ஏற்க மறுத்த போலீஸ் அதிகாரி யாரு, என்னத்துக்காக செய்யலன்னு சொல்லி இப்ப எல்லா இடம் செய்யலாம்.
இப்ப எல்லாரும் கைது செய்யப்படுது. அப்ப அந்த அதை நாங்க அதை நாங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமா பயன்படுத்தி கொள்ளலாம்.
இன்று அதனோடு அந்த சிம் அட்டை முகவர் ஒருவருடைய படுகொலை தொடர்பில் தான் பரமேஸ்வரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பரமேஸ்வரனிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் டிலு என்பவரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணை செய்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது பரமேஸ்வரன் என்பவர் எப்படியான வகையில் அந்த சிம் அட்டை முகவர்களை கொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் கொலை செய்யப்படுவதில் மூவர் தொடர்பட்டிருக்கின்றார்கள். பரமேஸ்வரன் மற்றும் இன்னும் ஒருவர் என்று கூறப்படுகிறது. மற்றும் இன்னும் ஒருவர் யார் என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. அந்த கைது இடம்பெற்றவுடன் அவற்றை உங்களுக்கு நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். குறித்த சிம்மட்டை முகவராக இருந்த திருச்செல்வம் என்று கூறப்படுகின்ற சீலன் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அவரிடமிருந்த சில ஆவணங்கள் பெறப்படுகிறது. அவரிடமிருந்த தங்க ஆபரணங்களும் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. அவற்றை இவர்கள் நகை கடைகளிலே விற்பனை செய்தமையும் இப்போது இருக்கக்கூடிய விசாரணைகளில் புலன்பட்டு நிற்கின்றது. இவ்வாறு பார்க்கின்ற போது சீலன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் குறித்த முகவராக அம்பாறை மாவட்டத்தில் இனிய பாரதி அவர்கள் அந்த பகுதியிலே முகவராக தெரிவு செய்யப்பட்டதாக பரமேஸ்வரனுடைய ஆரம்பகட்ட வாக்குமூலத்திலே இருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்துக்கு வந்த இனிய பாரதி அவர்களின் பிராந்திய முகவர்கள் பலரை நியமிக்கின்ற போது கல்முனை பிராந்தியத்தின் முகவராக டிலு நியமிக்கப்படுகிறார். அவர் அந்த பகுதியின் கட்ட பஞ்சாயத்தின் தலைவராகவும் மாறியிருந்ததாக பரமேஸ்வரனுடைய ஆரம்பகட்ட வாக்குமூலங்களிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதனோடு மட்டுமல்லாது கல்முனை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்ட பஞ்சாயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்று பார்த்தால் டிலு, பிரசாந்த், அதே போன்று விஷ்ணு, தீபன் ஆகியோர் கூறப்படுகிறது. இதில் ஒரு சில பேர் இப்போது தலைமறைவு என்றும் கூறப்படுகிறது. இந்த குறித்த ஒரு தீபன் என்கின்ற நபர் வந்து குறித்த பகுதியிலே ஒரு கைத்தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றை நடத்தி இருக்கின்றார். அந்த விற்பனை நிலையம் இனிய பாரதியினுடையது என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆரம்பகட்ட விசாரணைகளின் தகவல்களில் தகவல் கோப்பிலே தகவல் சேகரிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பாண்டிருப்பு பிரதான வீதியில் பிள்ளையார் ஆலயத்தை அண்டிய பகுதியில் குடி குறித்த ஒரு கடை, இனிய பாரதிக்கு சொந்தமான ஒரு கடை இயங்கியதாக இன்னும் ஒரு மேலதிகமான தகவல் கூறுகின்றது. அந்த கடையினுடைய உரிமையாளராக கூறப்பட்டவர் தான் இப்போது தலைமறைவாகி இருப்பதாகவும் மேலதிக தகவல்கள் இருக்கின்றது. இனிய பாரதியின் கல்முனை பிராந்திய முகவராக செயற்பட்ட டிலு என்பவருக்கு அந்த பகுதியில் ஒரு சில கடைகள் இனிய பாரதியின் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவை தொடர்பான விசாரணைகளும் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலதிக தகவலாக பாண்டிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய குளிரூட்டப்பட்ட அறை ஒன்றில் தான் இந்த கட்ட பஞ்சாயத்துக்கான சில விவாதங்கள் இடம்பெறுவதாகவும் அந்த கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஈடுபட்டவராக எஸ்ஐ தரத்தில் கல்முனை போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றிய எஸ்ஐ தரத்தில் இருந்த அதிகாரி அருண் அவர்களும் ஈடுபட்டிருக்கின்றார். அந்த அருண் அவர்கள் தான் இந்த கட்ட பஞ்சாயத்தை நடத்தி இருக்கிறார். இந்த கட்ட பஞ்சாயத்திலே பிரதானமான ஏற்பாட்டாளராக டிலு செயற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்போது அந்த அருண் இலங்கையில் இல்லை, அவர் ஒரு நாட்டுக்கு வளர்முக நாடொன்றுக்கு தப்பிச் சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த அருண் இந்த அருண் இந்த விசாரணை வலயத்தில் இல்லாத பட்சத்தில் டிலு தொடர்பில் பாரிய அளவான விசாரணைகளை முன்னெடுத்து செல்வதில் ஒரு நெருக்கடி நிலை இருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் அதாவது இந்த கூட்டணி முன்னர் குறிப்பிட்டிருந்த டிலு, பிரசாந்த், விஷ்ணு போன்றவருடைய கூட்டணியில் டிலு அவர்களும் இருக்கின்ற போது, பரமேஸ்வரன் ஆகியோர் இருக்கின்ற போது அந்த பகுதியிலே கடத்தப்படுகின்ற அல்லது போலீசாரால் கைது செய்யப்படுகிறவர்களை அவர்களோடு ஒரு குறித்த தொகையை பேசி அவர்களை வெளியில் எடுப்பதில் இவர்கள் பங்கு வகித்திருக்கின்றார்கள். அதை அதில் அந்த குறித்த எஸ்ஐ தர அதிகாரி அருண் அவர்கள் பிரதான ஏற்பாட்டாளராக அந்த போலீஸ் நிலையத்துக்கும் இந்த தாதா கும்பலுக்கும் இடையில் ஒரு இட உறவு பாலமாக செயற்பட்டிருக்கிறார் அருண் அவர்கள். அருண் அவர்கள் இப்போது இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது இருக்கக்கூடிய விசாரணை வலையமைப்பிலே இன்னும் ஒரு தகவல் கசிந்திருக்கின்றது. இனிய பாரதியின் பெயரில் இயங்கக்கூடிய பல சொத்துக்கள் அல்லது அவர் தொடர்பான பல பண பரிமாற்றல்கள் வந்து அம்பாறை மாவட்டத்தின் இப்போது கல்முனை பகுதியில் இருக்க கல்முனை பிரதான வீதியில் இருக்கக்கூடிய ரோசி டீச்சரிடம்தான் அது தொடர்பான பல விடயங்கள் பரிமாறப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவை தொடர்பான தகவல்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக நெருக்கமானவர்களால் பகிரப்படுகிறது. ஆனால் அவை தொடர்பில் ஒரு குற்றச்சாட்டாகத்தான் அந்த தகவலை அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். இது விசாரணை வலையமைப்பில் இப்போது எடுத்துக்கொள்வது தொடர்பில் பரிசீலனைகள் இடம்பெறுகின்றன. பலரும் அச்சத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், இனிய பாரதியின் அவர்களுடைய ஐஎம்ஓ இப்போதும், அதாவது சமூக வலைத்தளம் வந்து இப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பது போன்ற ஒரு புகைப்படம் அல்லது அவர் இயங்கிக் கொண்டிருப்பது போன்ற அதனை அவதானித்தவர்கள் பலர் அதனை புகைப்படத்திலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இனிய பாரதியின் ஐஎம்ஓ இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இனிய பாரதியிடம் இயங்குகின்றதா அல்லது இனிய பாரதியின் சமூக வலைத்தளங்கள் இயங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் இனிய பாரதியின் ஐஎம்ஓ இயங்குவது போன்ற ஒரு செயற்பாடு சமூக வலைத்தளங்களில் இருப்பதாக மக்கள் பலர் அச்சப்படுகின்றார்கள். அப்படியாயின் மீண்டும் இனிய பாரதி களத்துக்கு வந்து விடுவாரா என்கின்ற அச்சம் மக்களிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் கல்முனையின் அபிவிருத்தியும் அல்லது கல்முனை தமிழ் மக்களின் இருப்பு தொடர்பிலும் ஒரு இளைஞர் அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்ட அந்த இளைஞர் அமைப்பின் பொருளாளராக இனிய பாரதியின் மிக நெருங்கிய சபா தெரிவு செய்யப்படுகிறார். அவரிடமிருந்து செல்வாக்கை பயன்படுத்தி இன்று வரைக்கும் அந்த பொருளாளராக இருக்கக்கூடியவர் எந்த ஒரு கணக்கறிக்கையும் சமர்ப்பிக்கவில்லை, அவை தொடர்பில் முழுமையான கணக்கறிக்கைகளை வெளிப்படுத்தவில்லை என்று அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கிய மூத்த நிர்வாகிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அவர்கள் அதனை கேட்டவுடன் அவர்களை அச்சுறுத்துவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை இந்த கணக்கறிக்கைகள் தொடர்பான விசாரணைகள் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட போகிறது என்று தெரியாது. ஆனால் கடந்த முப்பதாம் தேதி டிலு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிம் அட்டை முகவராக செயற்பட்ட போது இடம்பெற்ற மோசடி தொடர்பிலும் தான் விசாரணைகள், மோசடி பிரிவினரும் அந்த விசாரணை வலையமைப்புக்குள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை அந்த தரப்பினர் உறுதிப்படுத்த முன்வரவில்லை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்ட போது அந்த போட்டியிட்ட வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லோரும் ஒன்றாக இருந்த போது இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் வழமையாக தெரிவு செய்யப்படுகின்ற அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தெரிவு செய்யப்படுகிற நாடாளுமன்ற ஆசனம் இழக்கப்பட்டது. ஆனால் வெற்றி வாய்ப்பு எதிர்பார்க்கப்பட்டது. அன்றைய காலப்பகுதியில் அன்று கருணா அவர்கள் அம்பாறை மாவட்டத்திலே போட்டியிட்டு ஒரு கணிசமான வாக்கையும் அவர் எடுத்திருந்தார். ஆனால் அதன் பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் பேசப்படுகிறது. இந்த டிலு அவர்களுடைய உறவினர் ஒருவர் கல்முனை பகுதியிலே பெறப்படுகின்ற வாக்குத்தான் அதிக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தா இருந்தது. ஆனால் கல்முனை tamil பிரதேச செயலகத்தை காரணம் காட்டி ஒரு பிரச்சாரம் இடம்பெறுகிறது. அந்த பிரச்சாரத்துக்கு அப்பால் கல்முனை பகுதியிலே வேட்பாளராக இருந்த கணேஷ் அவர்கள் உடன் உதவியாளராக டிலு அவர்களின் உறவினர் ஒருவர் இணைந்து செயற்பட்டு கணேஷ் அவர்களை வெற்றி வாய்ப்பிலிருந்து அகற்றியதோடு மட்டுமல்லாது தமிழ் தேசிய கூட்டமைப்பை முழுமையாக அந்த வெற்றி பகுதியிலிருந்து அகற்றி கருணாவும் வெற்றி பெறாமல் முதன்முறையாக அம்பாறை மாவட்டத்தில் tamil ஆசனம் இழக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது டிலு அவர்களின் மிக நெருங்கிய உறவினர் என்று கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் அவர்கள் அன்று இலங்கை தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் குறித்த tamil தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய பலரை சிதைப்பதில் டிலு அவர்களின் புலனாய்வு துறையினரும் இனிய பாரதியும் கணிசமான அளவில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவலும் மேலதிக தகவலாக இப்போது வெளியாகி இருக்கின்றது. இப்போது அந்த குறித்த நபர் ஒரு கட்சியினுடைய முக்கிய பிரமுகராக கல்முனை பகுதியில் வலம் வருவதுடன் tamil தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய அனைவரையும் அகற்றுவதில் படு தீவிரமாக ஈடுபடுவதாகவும் அந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டு இருக்கின்றது. இதற்கு சிறந்த ஆதாரமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்முனை குவாரி வீதியிலே ஒட்டப்பட்ட கோடீஸ்வரன் அவர்களுடைய பதாதைகளை கிழித்ததில் டிலுவினுடைய குடும்ப உறுப்பினர்கள் பலருடைய புகைப்படங்கள் அன்றைய நாட்களிலே சமூக வலைத்தளங்களிலே பகிரப்பட்டது. tamil தேசிய கூட்டமைப்புக்கு எதிராக பிரசாரம் செய்கிறார் என்று. இப்போது அதில் ஒரு குறித்த நபர் தான் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய பிரமுகராக ஆஹ் செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் முன்வைக்கின்றார்கள். அன்று கோடீஸ்வரன் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பதை விட tamil தேசிய கூட்டமைப்பின் வெற்றி வாய்ப்பை பறித்ததில் புலனாய்வு அமைப்பினருடைய ஊடுருவல் அதிக அளவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது tamil தேசியத்தை சிதைப்பதிலும் இனிய பாரதி புலனாய்வு அமைப்பினரோடு சேர்ந்து இயங்கியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது டிலு அவர்கள் ரொஷான் மிலிந்த் அல்லது ஷொப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒருவரின் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருப்பதான சில புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களிலே அன்றைய நாட்களில் பரவி இருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். கல்முனை பகுதியில் இருக்கக்கூடிய ரோசி டீச்சரிடம் சட்டத்துக்கு முரணான அல்லது மக்களிடமிருந்து தவ அபகரிக்கப்பட்ட பல பணங்கள் அல்லது சொத்துக்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ரோசி டீச்சர் அவர்கள் தம்பிலுவில் பகுதியிலிருந்து கடந்த பல காலங்களுக்கு முதல் அந்த பகுதியில் இருந்த மக்களால் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு பின்னர் கல்முனையில் அடைக்கலம் அடைந்ததாக கூறப்படுகிறது. அது இப்போது இருக்கக்கூடிய இந்த விசாரணையில் இந்த ரோசி டீச்சர் யார் என்கின்ற தேடுதல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் தீவிரமடைந்திருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இனிய பாரதியின் பல சொத்துக்கள் பல பொதுமக்களிடம் அல்லது பொது நபர்களிடம் இனிய பாரதிக்கு மிக நெருக்கமாக பழகியவரிடம் இருப்பதாக கூறப்படுகின்றமையும் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறித்த ரோசி டீச்சர் அவர்களின் கணவர் வந்து ஒரு வங்கி ஊழியர் என்றும் கூறப்படுகிறது. இந்த கட்ட பஞ்சாயத்தை டிலு அவர்கள் கல்முனை பகுதியிலே நடத்துகிறார். இதற்கு போலீசாரும் இராணுவத்தினரும் புலனாய்வாளர்களும் உதவுகிறார்கள் என்கின்ற தகவலின் போலீசாருடைய தகவலை உங்களுக்கு ஆரம்ப பகுதியில் சொல்லியிருந்தோம். இப்போது புலனாய்வாளர்கள் இராணுவத்தினுடைய தகவல் ஒன்றும் இருக்கின்றது. இந்த கட்ட பஞ்சாயத்து டிலு நடத்துகின்ற போது அதற்கு முக்கிய அதிகாரியாக செயற்படக்கூடியவர் அல்லது டிலுவினுடைய தொடர்பாளராக செயற்படக்கூடிய சிஐடி தரத்தில் இருந்த அதிகாரி பிபுலா அவர்கள். இந்த பிபுலா அவர்கள் டிலுவினுடைய ஒரு குடும்ப உறுப்பினர் போன்று பழகி இருக்கின்றார். அன்று மிகவும் இனிய பாரதி பிள்ளையானாக்கள் அரசோடு சேர்ந்து இயங்கிய காலத்தில் பாதுகாப்பு தரக்கு தரப்பினரை கண்டாலே மக்கள் நடுநடுங்கி விடுவார்கள். ஆனால் டிலுவினுடைய வீட்டில் ஒரு சாதாரண நபராக பிபுலா பழகி இருக்கின்றார். பிபுலாவிடமிருந்தும் சில தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அவையும் இப்போது விசாரணைகளுக்கு வலு சேர்த்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது சிஐடி அதிகாரிகளை கண்டாலே மிரளுகின்ற மக்கள் மத்தியில் எப்படி டிலு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கே சிஐடியின் அதிகாரிகளை அழைத்து விருந்து வழங்கிய சம்பவமும் இப்போது விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது காரைதீவு முகாமினுடைய பொறுப்பதிகாரியாக இருந்த சி பி நிமால் அவர்கள் டிலு அவர்களோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்ததுடன் பல கைதுகள், இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட கைதுகள் விடயத்தில் பேரம் பேசுதலின் ஒரு tamil பகுதியினுடைய முகவராக செயற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சொல்ல போனால் அந்த மாவட்டத்தினுடைய மக்கள் மிகவும் பரிதாபமானவர்கள், பாவமானவர்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக இராணுவத்தினராலும் இன்னும் பலராலும் தொடர் அச்சுறுத்தல் இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழர்களை அவர்களை வதைத்திருக்கின்ற துன்பியல் சம்பவம் ஒன்று அங்கு அரங்கேறி இருக்கின்றது. இப்போது விசாரணைகள் மிக தீவிரமடைந்திருக்கின்றன. விசாரணை கட்டமைப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. டிலுவை இரண்டு விதத்திலே விசாரணை செய்வதாக கூறப்படுகிறது. சிம்மட்டை முகவராக இருந்தபோது இடம்பெற்ற மோசடி தொடர்பிலும் இனிய பாரதியின் தொடர்பு தொடர்பிலும் அந்த பகுதியிலே இடம்பெற்ற கடத்தல் கட்ட பஞ்சாயத்து நடத்திய தொடர்பிலும் தான் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆஹ் இந்த விசாரணைகள் தொடர்பில் பொதுமக்களாகிய நீங்கள் பல விடயங்களை, இன்னும் பல விடயங்கள், மேலதிகமான தகவல்களை நீங்கள் கூறுகின்ற போது ஆதாரங்களோடு அந்த தகவல்களை எங்களுடைய செய்தி பிரிவுக்கு அனுப்பி வைக்கின்ற போது நமது புலனாய்வு செய்தியாளர்கள் அதனை உரிய முறையில் அது தொடர்பான விவரங்களை முழுமையாக ஆராய்ந்த பின்னர் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் ஏற்றுக்கொள்ளலாம் என்கின்ற தகவலை உங்களுக்கு கூறுகின்றோம். உங்களுடைய ஆதங்கமும் வலிகளும் எமக்கு புரிகின்றது. ஆனால் அவற்றுக்கும் செய்திகளுக்கு இருக்கக்கூடிய நடைமுறைகள், செய்திகளுக்கு இருக்கக்கூடிய வரைகரைகளோடு உங்களுடைய செய்திகளை பிரசுரிப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் யாரும் சோர்ந்து விடாதீர்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆவணங்களை ஒப்படைப்பதாக இருக்கலாம், எமது செய்தி பிரிவுக்கு அனுப்புவதாக இருக்கலாம், அனைத்தையும் அனுப்புங்கள். முழுமையான ரகசியத்தன்மை தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே பேணப்படும் என்கின்ற உத்தரவாதத்தை செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் வழங்கிக் கொண்டு, இனிய பாரதியின் கைது, இன்னும் பல கைதுகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இந்த கைதுகளில் அடுத்தடுத்த கட்டங்களில் யார் சிக்கப் போகிறார்கள், யார் முக்கியமான நபர்கள் இப்போதும் எம்மத்தியில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.